தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். பரந்து விரிந்த உலகில் பார்ப்பதற்கு எத்தனை அதிசயங்கள், அத்தனையும் பார்க்க பல கோடி கண்கள் வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் கண்களிலே குறைபாடு இருந்தால் என்னதான் செய்வது? தளர்ந்து போகாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். கண் பார்வை குறைபாடா? எளிய பயிற்சிகள் நிறையவே இருக்கிறது. எளிய பயிற்சிகள் மூலம் எளிதாகவே முன்னேற்றம் காணலாம். அவற்றையே இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் உங்களுக்கு நாம் சொல்லப் போகின்றோம். இணைந்திருங்கள் என்ன சொல்றீங்க பகுதியோடு. கணினி மற்றும் மொபைல் நம்முடைய உடலில் ஓர் அங்கமாக போய்விட்டது. ஆரம்ப நிலையில் உள்ள கிட்ட பார்வைக்கும் தூர பார்வைக்கும் கண்ணாடியும் கான்டாக்ட் லென்ஸும் மட்டும் தீர்வல்ல. கண்களுக்கு சில பயிற்சிகள் கொடுப்பதாலும் அதனை நார்மலுக்கு கொண்டு வரலாம். அவற்றையே இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் உங்களுக்காக சொல்லப் போகின்றோம். கேளுங்கள் இனி. கண்களுக்கு ஓய்வு. நீங்கள் கணினியில் வேலை செய்பவராக இருந்தால் அவ்வப்போது வெளிச்சம் குறைந்த அறைக்கு சில நிமிடங்கள் சென்று வாருங்கள். கணினியின் ஒளியை சற்று குறைத்து வேலை செய்யலாம். கண்ணாடி ஆபத்து. நீங்கள் கண்ணாடி அணிபவராக இருந்தால் சில நிமிடங்களுக்கு கண்ணாடி அணிவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். கானா மருத்துவ இதழில் எடுக்கப்பட்ட ஆய்விலும் பிரேசில் மருத்துவ மாணவர்கள் எடுத்த ஆய்விலும் கண்ணாடி அணிவதால் கண் பார்வைக்கு தீங்கு விளைவிக்கும் என்று கண்டறிந்திருக்கிறார்கள். கண் மசாஜ். கட்டை மற்றும் ஆட்காட்டி விரல்களால் கண்களை சுற்றியும் மெதுவாய் மசாஜ் செய்ய வேண்டும். அதேபோல பின்னந்தலையில் மசாஜ் செய்வதால் கண்களுக்கு இரத்த ஓட்டம் அதிகம் பாய்ந்து கண்கள் சுறுசுறுப்படைகிறது. 20-20 20. நீங்கள் தொடர்ச்சியாக கண்ணாடி பார்ப்பவராக இருந்தால் ஒவ்வொரு 20 நிமிடங்களுக்கும் ஒரு முறை 20 அடி தள்ளி போய் நின்று 20 நொடிகளாவது இடைவேளை கொடுக்க வேண்டும். அதனை மனதில் வைத்துக் கொள்ளத்தான் 20-20-20. இயற்கையோடு வாழ வேண்டும். அலுவலகம், வீடு என ஒரே இடத்தில் அடைபட்டு கிடக்காமல் அவ்வப்போது மரம், பசுமை சூழ்ந்த இடங்களுக்கு செல்வது கண்களுக்கு மாத்திரமல்ல, மனதுக்கும் அமைதி தரும். கண்களுக்கு ஒத்தடம். கண்களுக்கு இளம் சூட்டில் பருத்தி துணியில் ஒத்தடம் கொடுப்பதால் கண்கள் வறண்டு போகாமல் ஈரப்பதத்துடன் இருக்கும். கேரட் மற்றும் சர்க்கரைவள்ளி கிழங்கு உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதிலிருந்து உயர் ரக விட்டமின் ஏ சத்து கண் பார்வைக்கு அத்தியாவசிய ஊட்டச்சத்தாக கிடைக்கிறது.
கண் பார்வை குறைபாட்டிற்கு கண்ணாடியும் கண்டாக்ட் லென்ஸும் தான் தீர்வு என்று நீங்கள் நினைத்திருந்தால் அதுவல்ல, எளிய பயிற்சிகளும் அதற்கோர் தீர்வாக இருக்கிறது. சிறந்த முன்னேற்றத்தை காணலாம் என்பதை நாம் சொன்ன விடயங்களிலிருந்து தெரிந்து கொண்டிருப்பீர்கள். என்ன, இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் குறிப்பிடப்பட்ட இந்த விடயம் உங்களுக்கு பிடித்திருந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com ஓடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.